பாரம்பரியமான பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். எந்த கப்பில் நான் பச்சரிசி எடுத்தேனோ அதுலேயே கால் கப் அளவு நான் பாசி பருப்பையும் நான் அது கூடயே சேர்த்துக்கிறேன். இதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஒரு மணி நேரம் ஊறினோடனையும் இந்த அரிசியையும் பருப்பையும் ஒரு காட்டன் துண்டில் நம்ம நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஒரு பேனில் மாற்றிட்டு இதை நல்லா அதோட ஸ்மெல் வர வரைக்கும் நல்லா அதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது ஆறுனோனையும் ஒரு மிக்சி ஜாருக்கு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பவுடர் பண்ணிடக்கூடாது, ரவை பதத்துக்கு குருணை குருணையாக பவுடர் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு அந்த தண்ணி நல்லா காயிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். கொதிச்சிடக்கூடாது, தண்ணி சுட்டால் போதும். தண்ணி சுட்டோடனே நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிற இந்த அரிசியையும் பருப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கிளறி விட்டுட்டே இருக்கணும். கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா கெட்டிப்பட்டுரும். நல்லா மிக்ஸ் பண்ணி அதில் இருக்கிற தண்ணி ட்ரை ஆகி இந்த அரிசியும் பருப்பும் நம்ம வச்சுருக்க தண்ணியிலே வேகணும். ஸோ ஒரு லிட் போட்டு வெயிட் பண்ணுங்கள். அப்பப்போ ஓப்பன் பண்ணிட்டு கிண்டி கிண்டி விட்டுட்டே இருங்க. ஏன்னா அடி பிடிச்சிடக்கூடாது. அடி கனமாக இருக்கிற பாத்திரத்தில் வச்சிங்கன்னா அடி பிடிக்காம வரும். நல்லா அதில் இருக்க தண்ணியெல்லாம் ட்ரை ஆனோடனையும் நான் எந்த கப்பில் அரிசி எடுத்தேனோ அதில் ரெண்டு கப் அளவு நான் வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். வெல்லம் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகுற வரைக்கும் கிளறி விட்டுக்கோங்க. வெல்லம் எல்லாம் நல்லா மெல்ட் ஆனோடனையும் நான் ஒரு அரை கப் அளவு துருவன தேங்காயையும் இது கூட நான் சேர்த்துக்கிறேன். தேங்காயை நல்லா இது கூட மிக்ஸ் பண்ணோடனையும் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் ஏலஞ்சுக்கு பவுடர் நான் இது கூடயே சேர்த்துக்கிறேன். இதோட அரோமா நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணோடனே ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் கீ இது கூடயே நான் ஆட் பண்ணிக்கிறேன். கீ சேர்த்தோன்னா பேனில் அது ஒட்டாமல் நல்லா வந்துடும். அது நல்லா ஆறினோடனையும் கையில் நெய் தடவிட்டு எந்த ஷேப் வேணுமோ அதை ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. மோல்டுலேயும் கூட நீங்கள் ஷேப் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி உருண்டை ஷேப் தான் பண்ணியிருக்கேன். இட்லி பாத்திரத்தில் ஆல்ரெடி நான் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இது கூடவே நம்ம கொழுக்கட்டையை ஆட் பண்ணிக்கலாம். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை லோ ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை ரெடி. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம பாரம்பரியமான பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டையை எல்லாரும் செஞ்சு பாருங்கள். இது உள்ள அவ்வளோ சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருந்துச்சு. மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.